அதிசய பாடகர். ஒரு அரச நகரத்தில் ஒரு பாடகர் வசித்து வந்தான். அவன் பெயர் ஹென்றி. அவனுக்கு பாடுவதும் இசைப்பதும் பிடிக்கும். சிறந்த பாடகராக வேண்டும் என்பதே அவனது ஒரே குறிக்கோள். ஒரு நாள் ராஜாவுக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் போனது. ராஜாவுக்கு ஒரு நல்ல மகள் இருக்கிறாள். அவள் பெயர் இளவரசி குளோரியா. அவள் நகரத்தில் உள்ள அனைத்து நிபுணத்துவ மருத்துவர்களையும் அழைத்தாள். இது ஒரு அரிய வழக்கு. உங்க அப்பாவுக்கு பிடிச்சதை செய்யுங்க. அப்போதான் ராஜாவை எழுப்ப முடியும்னு எல்லாரும் சொன்னாங்க. பின்னர் இளவரசி குளோரியா உணர்ந்தார், அவரது தந்தை பாடல்களை கேட்பது மிகவும் பிடிக்கும். அவள் நகரத்தை சுற்றி சிறந்த பாடகர்களை வேலைக்கு அமர்த்த தொடங்கினாள். ஒரு நாள் ஹென்றி ராயல் ஆடிஷன் பத்தி கேள்விப்பட்டான். ஆனா நீ சிறந்த பாடகராக இருக்க வேண்டும்னு அவங்க சொன்னாங்க. சிறந்த பாடகர்கள் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்படுவாங்க என்றார்கள். பின்னர் சிறிது நேரம் கழித்து வேறு பாட்டு தேர்வுக்கு சென்றான். அவன் ஒரு பாட்டு பாடினான். ஆனா நீதிபதிகள் அவனை நிராகரிச்சாங்க. அவன் ரொம்ப வருத்தமா உணர்ந்தான். அந்த நேரத்தில் ஒரு திருடன் ஹென்ரியிடமிருந்து பணத்தை திருட பார்த்தான். பின்னர் அவன் ஹென்ரியிடம் இருந்து பணத்தை பெற்றான். ஹென்றி அவன் பின்னால் ஓடி சென்று அந்த திருடனிடம் கொஞ்சம் பணத்தை கொடுத்து, இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை, இதோ இதை எடுத்துக்கொள் என்றான். திருடன் அவனை பார்த்து தன் பொருட்களை திருப்பி கொடுத்துவிட்டு, நீ சோகமாக இருப்பதற்கான காரணத்தை நான் அறியலாமா என்றான். பின்னர் திருடன் தனது கதையை சொன்னான். நான் உன் வயதில் இருந்தபோது எதிர்கொண்ட சூழ்நிலை இதுதான்
நான் ஒரு சிறந்த பாடகராக இருக்க முயற்சித்தேன். ஆனால் கவலைப்படாதே, உனக்கு நன்றாக பாடுவது எப்படி என்று நான் கற்றுக் கொடுக்கிறேன்.
என்றான். பின்னர் ஹென்றி கடுமையாக இரவும் பகலும் உழைத்தான். ராஜாவை எழுப்ப முயற்சிக்கும் பல பாடகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஹென்ரியும் திருடனும் பெரிய மேடையை கட்டினார்கள். பிறகு திருடன் நிகழ்ச்சியை தொடங்கு நண்பா என்றான். ஹென்றி பாட ஆரம்பிக்கிறான்.
பூமி அழகே, நீ எங்கு சென்றாலும் உலகம் முழுதும் உன் கண்ணில் சிறந்தது. மாலையின் சிவப்பு, பசுமையின் காடுகள், இவ்வாறு வாழ வேண்டும்.
காதலின் ஓசை. பூக்களின் சிரிப்பு, மழையின் கொட்டல்கள், வானின் வண்ணம், கொஞ்சும் சிறுசல்கள், அகில உலகமெல்லாம் இசைக்கும் இன்பம், இயற்கையின் அதிர்ச்சி உண்டாக்கும் ஆனந்தம். பூமி அழகே நீ எங்கு சென்றாலும் உலகம் முழுதும் உன் கண்ணில் சிறந்தது. மாலையின் சிவப்பு, பசுமையின் காடுகள், இவ்வாறு வாழ வேண்டும் காதலின் ஓசை.
இளவரசி ஹென்ரியை அன்புடன் கட்டிப்பிடித்தாள். இந்த பாடலைக் கேட்டதும் ராஜா விழித்தார். பின்னர் ராஜா அவனை ஒரு அரச பாடகராக நியமித்து கௌரவித்தார். திருடன் மகிழ்ச்சியாகவும் நன்றாகவும் உணர்ந்தான். இசை இனிமை உயிருக்கு உணவு, மயக்கம் தரும் பாடல் மருந்தாய் அமையும்.
Please like, subscribe and share.